குறைக்கும் நியாயமற்ற குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறைவரைக்கு தொகுதி மறைவரைக்கு எதிராக போராடுவேன் எதிராக போராடுவேன் தமிழ்நாட்டை தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் தலைகுனிய விடமாட்டேன் என உறுதி ஏற்கிறேன் என உறுதி ஏற்கிறேன் எல்லாரும் கையை உயர்த்தி சொல்லணும்னு சொல்லிட்டேன் கையை நல்லா போகும் இதெல்லாம் நம்ம மாணவர்கள் நான் வாக்காளர் மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் வாக்குரிமையை பறிக்கும் எஸ்ஐஆருக்கு எதிராக நிற்பேன் எஸ்ஐஆருக்கு எதிராக நிற்பேன் தமிழ்நாட்டை தலைகூடிய விடமாட்டேன் தமிழ்நாட்டை தலைகூடிய விடமாட்டே நான் நீட் மற்றும் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் நிறைய விடமாட்டு நான் நான் தமிழ்மொழி தமிழ்மொழி பந்து விவசாயிகள் மீனவர்கள் மீனவர்கள் நெசவாளர்கள் நெசவாளர்கள் தொழிலாளர்கள் தொழிலாளர்கள் என ஒவ்வொரு என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களையும் நலன்களையும்